இல்லை அப்படின்னாங்க. இரண்டாவது நாள் போனப்போ சின்ன சாமின்னு ஒருத்தர் இருந்தார். என்னை கூட்டிட்டு போனவர்கிட்ட கேட்டேன், இந்த சின்ன சாமி எப்படி இங்க வந்தார், இந்த ஆசிரமத்துக்கு வந்தார்? எனக்கு எங்க போனாலும் இந்த கியூரியாசிட்டி ரொம்ப கூடுதல், இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்னு கேட்கிற விசாரிக்கிறேன். சின்ன சாமி எப்படி இங்க வந்தாருன்னு கேட்டேன். இப்ப என்னை கூட்டிட்டு போனவர் சொன்னாரு, எங்கேயோ பெரிய சாமியோட ஸ்பீச் அவர் கேட்டிருக்காரு, அந்த பேச்சுல மயங்கி அடுத்த கணமே அவரு இங்க வந்துட்டாரு, அதுக்கப்புறம் வேற எதையும் தேடலைன்னா. சத்தியமாக என்னுடைய உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி 2 வருஷமா நம்ம அங்க வாயால தண்ணி குடிக்கல, தலையால தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதை பத்தி நான் அப்புறம் சாமி போனவரும் பேசுறேன். அப்போ எனக்கு நான் பிறந்ததிலே உபயோகமாக ஏதோ ஒரு சில மணித்துளிகள் எனக்கு கிடைச்சிருக்குமானா இந்த மணித்துளிகள் அது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் சொல்லுவாங்க, மகான்களுடைய உரையை கேட்பதும் மகான்களை பற்றி பேசுவதும் தான் நமக்கு வாழ்க்கையில கிடைச்ச பெரிய புண்ணியம், கர்மாக்கள் விலகோடி. இந்த மாதிரி மகான்களை நாம எவ்வளவு நாம மிஸ் பண்ணிருக்கோம்னு யோசித்து பாருங்க. இத்தனை ஆண்டுகள் நீங்க இவ்வளவு வளர்ந்து பெரிய ஆளாகி இந்த மாதிரி மகான்களுடைய உரை, அது ஒரு மணி நேரம் உரை கூட முழுசா இல்லை, எவ்வளவு பெரிய தத்துவங்களை, நமக்கு தேவையான எவ்வளவு பெரிய விஷயங்களை அவர் சொல்லிட்டார். அவர் சிம்பிளா சொன்ன விஷயத்தை தான் நமக்கு 2 வருஷமா கத்திட்டு இருக்கோம். உடல் வேற, நீங்க உங்க ஆன்மாவுக்காக இங்க வாங்க வாங்கன்னு யார் கேக்குற, வாங்கே வாங்கேன்னு நம்ம கூப்பிடுறோம், யாரு வரா? சுவாமி அதை அழகா சொல்லிட்டார். நீங்க உங்க உடலுக்காகவும் அழகுக்காகவும் ஆரோக்கியத்துக்காகவும் நகைக்காகவும் பணத்துக்காகவும் அது இருக்கட்டும், அது கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கல ரெண்டாவது. ஆனா சுவாமியினுடைய இந்த உரை மிக அற்புதமான உரை. அடியேனை பொறுத்த மட்டும் நான் ஒண்ணு சொல்லிக்க ஆசைப்படுறேன். அவருடைய இந்த நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா சுவாமியினுடைய உரையை கேட்டிருக்கேன். எப்படி திருவண்ணாமலையில அந்த அவதாரமே இருந்த போது அதை பார்க்காம நாம வாழ்க்கையை வீணடித்தோமோ, அதே போல நல்ல வேளை சுவாமிஜி நம்ம மாவட்டத்தில் இருக்கிறப்போ அவருடைய உரையை ஒரு நாளாவது ஒரு மணி நேரமாவது கேட்காமல் நல்ல வேளை நாம மிஸ் பண்ணல. இந்த யோகி ராம்சுரத்குமாருடைய அவதார தினம் இன்னைக்கு அந்த சுவாமிஜி நம்ம வர வச்சிருக்கு. இனிமேல் அவர் எங்க பேசினாலும் அதை போய் கேட்கணும். ஆனா இந்த என்ன பெரிய பிரச்சனைனா, இந்த மாதிரி மகான்களுடைய உரை பலவற்றையும் இன்னைக்குள்ள சமீப கால டெக்னாலஜில பெருசா இல்ல. எல்லா நூல்களுடைய சாமி புத்தகம் எழுதியிருக்காரு. உங்க எல்லாருக்கும் அந்த புத்தகம் வச்சிருக்கோம், பிரசாத பையில அந்த புத்தகம் இருக்கு, அவர் புத்தகம் வெளியிட்டிருக்காரு. 100 புக்கு கேட்டோடனே தூக்கி தந்துட்டார். நான் ஏதாவது 10 புக்கு கொடுங்க சாமி, 100 புக்கு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டார். அவ்வளவு பெருந்தன்மை. ஆனா இந்த காலத்திற்கேற்ற அவருடைய உரைகளோ எதுவுமே இன்னைக்கு யூடியூப்ல அங்கே பெருசா இல்லை. இன்னைக்கு இவருடைய இந்த உரையை நம்ம யூடியூப்ல போடுறோம். இதே போல அவர் சொன்னார், அந்த சுவாமியை போல சுவாமி இந்த பேப்பர் பென்னு கொண்டு வரணும்னு சொன்னார். அந்த முருகதாஸ்ல ஒருத்தர் இருக்கார், சுவாமிக்கு தெரியும். அவரும் அருமையான ஒரு பேச்சாளர். அவரை கூட இங்க கூப்பிடுற ஒரு ஐடியா. அவர் ஒரு அருமையான பேச்சாளர். அங்க போறவங்க கண்டிப்பாக ஒரு நோட்டு, ஒரு புக்கு வச்சு ஒரு பென்னு வச்சிருக்கணும் கண்டிப்பாக.
ஆனா அந்த ஒரு மேதையினுடைய பேச்சும் எந்த யூடியூப்லயும் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அவர் பேசுறதே பெரிய விஷயம், பேசுற அந்த இடத்தோட முடிஞ்சு போச்சு. அதனால அவருடைய பேச்சை கேட்க போறவர்கள் ஒரு புத்தகமும் ஒரு பெண்ணும் வச்சிருப்பாங்க. இவர் நம்ம சுந்தரராஜன் கூட அதை எழுதி வச்சிருக்காரு, எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காரு. அவர் எழுதுறது அங்க குறிப்பெடுக்கிறது மட்டும் இல்ல, நீங்க அதான் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி மகான்களுடைய பேச்சை கேட்பதுங்கிறது ஒரு வகை, அது குறிப்பெடுக்கிறதுங்கிறது இன்னொரு வகை. அவர் வீட்டுல வந்து உட்கார்ந்து அந்த குறிப்புகளை வச்சு ஒரு பெரிய போராட்டமே போடுவார். அந்த குறிப்புகளை வச்சு ஒரு ஃபுல் ஸ்கிரிப்ட் எழுதுவார். இதை இந்த பாயிண்ட் சொன்னப்ப சுவாமி வேற என்ன சொன்னாரு, இந்த பாயிண்ட் சொன்னப்ப சுவாமி வேற என்ன சொன்னாரு, இதெல்லாம் எழுதி வைப்பார் வீட்டுல. அதனால தயவு செய்து அந்த பேப்பர்களை தொலைச்சிடாதீங்க, இதெல்லாம் அடுத்த சந்ததிகளுக்கு ரொம்ப தேவை. இப்ப சுவாமியோட உரையை கேட்டப்போ நமக்கெல்லாம் எவ்வளவு ஒரு ஆத்மார்த்த திருப்தி, ஒரு சந்தோஷமா இருக்கும். இதையே நம்முடைய குழந்தைகளுக்கு அதானே வேணும். அப்போ இந்த மாவட்டத்திலே சுவாமி வெள்ளிமலை ஸ்ரீ விவேகானந்தா ஆசிரம தவத்திரு சைத்தன்யானந்தா சுவாமிகள் இந்த சில மணித்துளிகள் இந்த மண்ணிலே செலவிட்டது நாம செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம், பூர்வ ஜென்ம புண்ணியம். உண்மையிலே 1995க்கு முன்பாக இந்த உரையை நான் கேட்டிருந்தால் இன்னொரு சின்ன சாமி அங்க இருந்திருப்பார், இன்னொரு சின்ன சாமி அங்க இருந்திருப்பார். இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல. இன்னொரு 2 ஆண்டுகள்ல கூட அந்த காம்பவுண்டுக்கு வெளியாவது எனக்கு ஒரு இடம் கிடைக்குமா அப்படி நான் தேடத்தான் போறேன். ஏன்னா இதுதான் இந்த பிறவியினுடைய சங்கல்பம். இந்த பிறவி எடுத்ததற்கான பலனே அதுதான். இறைவன் தந்திருக்கிற வாய்ப்பு இதுதான். இந்த மாதிரி மகான்களுடைய உரைகளும் அவருடைய கருத்துக்களையும் நம்ம கேட்டுட்டோம்னா நம்ம உடம்புல பெரிய கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். அவரு எவ்வளவு பேசுற அந்த பேச்சுகளை கேட்கிறப்போ நம்ம உடம்புக்குள்ள ஒரு பெரிய அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் நடக்கும், மாற்றம் நடக்கும். நமக்கு அது வரைக்கும் அதுக்குள்ள டென்ஷன் இருக்கும், ஆத்திரம் இருக்கும், கோபம் இருக்கும், ஆசை இருக்கும், எல்லாம் இருக்கும். அவருடைய பேச்சுக்களை கேட்கிறப்போ அந்த நம்முடைய உடம்பும் மனதும் அப்படி சமாதானப்படும். ரொம்ப ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். அப்ப இந்த மாதிரி மகான்களுடைய உரையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தா நாம விவேகானந்தரை மிஸ் பண்ணிட்டோம், ராமகிருஷ்ண பரமஹம்சரை மிஸ் பண்ணிட்டோம், ஏன் கிருஷ்ணரே மிஸ் பண்ணிட்டோம். இனி இது போன்ற சுவாமிகளுடைய உரைகளை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. உங்களை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டு 1 மணி நேரம் சத்சங்கங்கிற பேர்ல கழுத்த இருக்கிறாருங்க இந்த ஆளு, சீக்கிரமா சாப்பாடு போட்டு நாங்க போயிடுவோம், இன்னைக்கு அந்த பூரியா பொங்கலா அதை கொடுங்க சாமி சீக்கிரம் சாப்பிட்டு போட்டோம். அது இல்ல, மகான்களுடைய உரையை கேட்பதுங்கிறது கடுமையான உத்தரவு போட்டு கேட்க வைக்கணும். நான்லாம் எனக்கு ஒரு நாள் ஆட்சி அதிகாரம் இருந்தா உட்கார்ந்து கேளுடா அவ்வளவு பயன் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா இந்த பாரதத்திற்கு அது மிகவும் தேவை, குழந்தைகளுக்கு மிகவும் தேவை. இந்த அருமையான நாளிலே வெள்ளிமலை ஸ்ரீ விவேகானந்த ஆசிரம சுவாமிஜி தவத்திரு சைத்தன்யானந்தா மகராஜ் அவர்கள் இந்த அருளுரை வழங்கியது அடியேனுடைய வாழ்க்கையில் நான் பெற்ற மிகப்பெரிய பாக்கியம். என்னுடைய உணவு தான் சாமிக்கு இருக்கும், கண்டிப்பா அவருக்கு இருக்கும். நான் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றவன். இந்த மண் மிகப்பெரிய பாக்கியம் பெற்றிருக்கிறது. சுவாமி பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இந்த மண்ணுக்கு இந்த ஆன்மீக சேவையை தொடர்ந்து அவர் செய்ய வேண்டும். நம்மை போன்ற பல ஜனங்கள் அதை கேட்டு புண்ணியம் அடைய வேண்டும். நன்றி சுவாமி, நன்றி.
மீண்டும் பகவான் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும், பல வாய்ப்புகள் தர வேண்டும். நீங்க வந்து எங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும். எங்களுடைய ஆசிரமத்துல நாங்க ஒரு ஏழைப்பட்ட ஜனங்க, பாவப்பட்ட ஜனங்க சொல்ல மாட்டேன், நாங்க ஞானத்துல ரொம்ப ஏழைப்பட்ட ஜனங்க. எங்களுக்கு நீங்க வந்து எங்களுக்கு அருளாசி மீண்டும் மீண்டும் வழங்க வேண்டும் சுவாமி. நீங்க அணிகிற இந்த கலரை தான் நாங்க தேடணும், ஆனா கிடைக்கல. ஏதோ எங்களால முடிஞ்சதை வச்சிருக்கோம்.